காஞ்சிகனி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் படைப்பதற்கா?
எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் விழிக்க, எங்கு தேடுவனம்மா பட்ட கடனே நான் அடைக்க.
எத்தனை பிறவியோ உன்முகத்தில் நான் விழிக்க, எங்கே கண்டு தேடு வேணம்மா பட்ட கடனை நான் அடைய.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிந்தது.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்றே அப்புறம்தான் தெரிந்தது.
அம்மா, நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் நீ என்று அப்புறம்தான் தெரிந்தது. கஷ்டப்பட்ட காலத்திலேயும் கலகலனே சிரிச்சேன்.
நான் கஷ்டப்பட்ட காலத்திலோ கலகலன்னு சிரிச்சேன்.
அம்மா, நான் கஷ்டப்பட்ட காலத்திலேயும் கலகலனே சிரிச்சேன். கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரத்தான் தொடச்சேன்.
ஆத்தா இல்லையன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை பொருந்த இடம் பார்ப்பதற்கா?
கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாய நினைச்சேன்.
கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாய் நினைச்சேன்.
கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாய நினைச்சேன். கலங்கிடுவா பிள்ளையின் சாவ கூட மறைச்சேன்.
கலங்கிடுமா பிள்ளைன்னு சாவ கூட மறைச்சேன்.
அம்மா, கடைசி மூச்சு நிற்கிறப்போ என்ன தாய நினைச்சேன். கலங்கிடுவா பிள்ளையின் சாவ கூட மறைச்சேன். கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேலே விழட்டும்.
ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேல விழட்டும்.
ஏ கன்னத்தில விழுந்த கண்ணீர் கடவுள் மேலே விழட்டும். அம்மா இல்லா கடவுளும் அம்மா நின்றாகட்டும்.
ஆத்தா இல்லைன்னா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா?
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கலே.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனை எனக்கு இப்போ கிடைக்கல.
கொல்லி வைக்கும் குடுப்பனையும் எனக்கு இப்போ கிடைக்கல.
என்ன போல பாவி யாரும் இங்கு வந்து பொறக்கல. கொல்லி வைக்கும் கொடுப்பனை எனக்கு இப்போ கிடைக்கல. திருநீறு பூசின கை திருநீராயானதோ.
திருநீறு பூசன கை திருநீராயானதோ.
திருநீறு பூசின கை திருநீராயானதோ. திரும்பி வந்து பார்க்கிறேன், தெய்வம் எங்கே போனதோ? தெய்வம் எங்கே போனதோ?
காஞ்சிகனி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, போடக்கூடிய வீடியோ அனைத்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.